ஐபிஎல் கிரிக்கெட் வரலாற்றுல அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பதினெட்டு ஆண்டுகளா அதிகப்படியான விலை கொடுத்து வாங்கப்பட்ட ஒரு முதல் வீரர். அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் டாப் ஸ்கோரர், டாப் ரேட்டர் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்கள பத்தின தகவல் தான் நாம பார்க்க போறோம். ஸோ இந்த பதினெட்டு சீசன்லயும் பதினெட்டு பேர் அதிகப்படியான விலைக்கு போயிருப்பாங்க. ஸோ அவங்க யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான விலை கொடுத்து எந்த டீம் வாங்கியிருக்காங்க அப்படின்ற தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்க சொன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமாகவும் ஐபிஎல் சம்பந்தமாகவும் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான உண்மையான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். பதினெட்டு சீசன்லயும் அதிகப்படியான விலைக்கு போன வீரர்கள் யார் அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஐபிஎல் சீசன் ஆரம்பிச்சு பாத்தீங்கன்னா பதினெட்டு சீசன் வந்து பதினெட்டாவது சீசன் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த பதினெட்டாவது சீசன் வரைக்கும் பாத்தீங்கன்னா முதலாவது சீசன்ல இருந்து பதினெட்டு வரைக்கும் யாரெல்லாம் எந்த பிளேயர் எல்லாம் எந்த அணி பாத்தீங்கன்னா அதிக விலை கொடுத்து ஸோ அந்த சீசன்லயே இவங்க தான் டாப் ரேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அது போல ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு வீரர்கள் வந்து அதிகப்படியான விலை கொடுத்து ஒவ்வொரு அணிகளும் வாங்கியிருக்காங்க. ஸோ முதலாவது சீசன்ல அதாவது ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சிஎஸ்கே அணியால் எம் எஸ் தோனிங்க ஒன்பது புள்ளி அஞ்சு கோடி. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல அதிகப்படியான விலையா பார்க்கப்படுது. ஸோ இந்த ரேட் தான் இவர் தான் பார்த்தீங்கன்னா முதல் சீசன்ல டாப் ரேட்டுக்கு வாங்கின ஒரு நபரா பார்க்கப்படுகின்றார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒன்பது புள்ளி எட்டு கோடி பீட்டர்சன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளின்டாப், இவங்க ரெண்டு பேரும் இந்த டாப் ரேட்ல வந்து இருக்காங்க. ஸோ இந்த ஒன்பது புள்ளி எட்டுக்கு கீழே தான் மிச்ச அனைத்து வீரர்களும் வந்திருக்காங்க. அதாவது இந்தியாவா இருக்கட்டும், அது வெளிநாட்டு வீரராகட்டும், இந்த ஒன்பது புள்ளி எட்டு தான் அதிகபட்ச விலையா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நான்கு புள்ளி எட்டு கோடிங்க Shane Bond, Kieron Pollard. So இவங்க ரெண்டு பேர் தான் அதிகபட்ச விலையா வந்து ரெண்டாயிரத்தி பத்துல போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பதினாலு புள்ளி ஒன்பது கோடிங்க கௌதம் கம்பீர் கே கே ஆர் அணியால வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ பதினாலு புள்ளி ஒன்பது கோடி, கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடிக்கு வாங்கியிருக்காங்க கௌதம் கம்பீரை. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு பன்னெண்டு புள்ளி எட்டு கோடி சிஎஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜடேஜா வந்து வாங்கியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல. ஆறு புள்ளி மூணு கோடிங்க கிளென் மேக்ஸ்வெல் மும்பை இந்தியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல கிளென் மேக்ஸ்வெல்ல ஆறு புள்ளி மூணு கோடிக்கு வாங்கியிருக்காங்க. இதுதான் அவருடைய அதிகபட்ச விலையா பார்க்கப்படுது அந்த ஆண்டு. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பதினாலு கோடிங்க யுவராஜ் சிங் ஆர்சிபி அணியால வந்து வாங்கப்பட்டிருக்காரு. ஸோ பதினாலு கோடிக்கு அந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல அதிகப்படியான விலை போன ஒரு நபராகவும் யுவராஜ் சிங் பார்க்கப்படுகின்றார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பதினாறு கோடிக்கு யுவராஜ் சிங்கை டெல்லி டேர் டெவில்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒன்பது புள்ளி அஞ்சு கோடிக்கு ஷைன் வாட்சன் வந்து ஆர்சிபி டீம் வந்து வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினாலு புள்ளி அஞ்சு கோடிக்கு பென் ஸ்டோக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரைசிங் பூனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீம் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலு டாப் ரேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பென் ஸ்டோக்ஸ் தான் பதினாலு புள்ளி அஞ்சு கோடிங்க.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பன்னெண்டு புள்ளி அஞ்சு கோடிக்கு பென் ஸ்டோக்ஸ் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஆர் ஆர் டீமால வந்து வாங்கப்பட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எட்டு புள்ளி நாலு கோடிக்கு ஜே ஜே உனத்கட்டை பாத்தீங்கன்னா ஆர் ஆர் டீம் வந்து வாங்கியிருக்காங்க. அதே போல எட்டு புள்ளி நாலு கோடி ரேட்டுக்கு வருண் சக்கரவர்த்தியை கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணி வந்து வாங்கியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பதினஞ்சு புள்ளி அஞ்சு கோடிக்கு பேட் கமின்ஸ் வந்து கே கே ஆர் அணியால் வந்து வாங்கப்பட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு பதினாறு புள்ளி இருபத்தஞ்சு கோடிங்க கிறிஸ் மோரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் டீம் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பதினஞ்சு புள்ளி இருபத்தஞ்சு கோடிக்கு இசான் கிசான மும்பை இந்தியன்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பதினெட்டு புள்ளி அஞ்சு கோடிக்கு சாம் கரன் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் வந்து வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தி நாலு புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு மிட்சல் ஸ்டாக்கை வந்து கே கே அணி வந்து வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இருபத்தி ஏழு கோடி கொடுத்து ரிஷப் பண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த பதினெட்டாவது சீசன் நடப்பு சீசன்ல அதிகப்படியான விலை போன ஒரு நபர் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் தான். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நடந்த பதினெட்டு சீசன்ல யாரெல்லாம் அதிகப்படியான விலை கொடுத்து எந்த அணிலாம் வாங்கியிருக்காங்க அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிற தகவல் உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தம் ஐபிஎல் சம்பந்தம் போகக்கூடிய அற்புதமான அதிசயமான உண்மையான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்போற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் ஐபிஎல் கிரிக்கெட் சம்பந்தமான உண்மையான ஒரு நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.